ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம் நெல்லை நம் பெருமை. இதுதான் திருநெல்வேலியுடைய புது பஸ் ஸ்டாண்டு. நம்ம இரவு நேரத்தில் வீடியோ கவர் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி மழையினால் அந்த ரோடு வந்து அதிக லெவலில் பாதிக்கப்பட்டிருக்கு. நம்ம வீடியோ கவர் பண்ணும்போது நைட்டு பதினொன்று பத்து இருக்கும். அதாவது இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாலை எந்த சாலை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலி அதாவது ஜங்ஷனில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் செல்லக்கூடிய சாலை. இன்றைக்கி எல்லாருமே நீங்கள் ச சமூக ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க, அந்த ரோடு வந்து எந்த அளவுக்கு பிளாக் ஆகிருந்துச்சி, எந்த அளவுக்கு தண்ணி இருந்ததுன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு வண்டி எல்லாமே பஸ்ஸு, காரு, ஆட்டோ எல்லாமே போகக்கூடிய அளவுக்கு தான் இப்போ தண்ணி கம்மியாயிட்டு. இப்போ நம்ம எதுக்கு இங்கே திருநெல்வேலிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு ஆச்சுன்னா, திருநெல்வேலியில் எந்த பாதிப்பு எதுவும் இருந்துச்சுன்னா நம்ம அரசோடு சேர்ந்து மக்களுக்கு உதவி செய்கிறதுக்காக நம்ம வந்திருக்கிறோம். அதில் சரி, ஃப்ரீயாக இருக்க நேரம் நம்ம வந்து எப்படி இருக்குது திருநெல்வேலி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்காக இங்கே இருந்து அதாவது ஜங்ஷன் டு அதாவது டவுன் நெல்லையப்பர் கோயில் வரைக்கும் எப்படி இருக்குது, மழை இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் நான் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி திருநெல்வேலியில் தான் இன்றைக்கி ஸ்டே பண்ண போகிறோம். எங்கே தங்க போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து கடைசியாக ஷூட் பண்ணி காமிச்சிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து திருநெல்வேலியோடைய ரோடு வியூ, அதாவது ஜங்ஷன் டு டவுன் வரைக்கும் உள்ள வியூ வந்து இரவு நேரத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இன்னையுடைய நிலவரம், அதாவது கடந்த ரெண்டு நாளாக பயங்கரமான முறையில் திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமில்லை, தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் அதி பயங்கரமான மழை பெஞ்சுது. அதனால் அரசு வந்து பள்ளிகளுக்கு இரண்டு நாள் விடுமுறை விட்டாங்க. நாளைக்கு சனி, அதாவது நாளை கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை, சனி ஞாயிறு இந்த இரண்டு நாளும் லீவு. மொத்தம் நாலு நாள் இந்த மழையினால் மக்களுக்கு தொடர்ச்சியாக லீவு கிடைச்ச மாதிரி ஆகிப்போச்சு. மக்களை அந்த பேரிடர்லேருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு வராங்க. உண்மையிலே பாராட்டக்கூடியது தான். ஏன் அப்படின்னாச்சுன்னா, நாங்கள் அந்த இரவு நேரத்தில் நாங்கள் இங்கே அரசோடு சேர்ந்து பணி செய்கிறதுனால அந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். ஏன் அப்படின்னாச்சுன்னா, அரசு துறையை சேர்ந்த அனைத்து அதிகாரிகளும் இரவு பகல் பாராமல் வந்து உண்மையிலே இந்த பேரிடர் காலங்களில் வந்து வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து வாழ்த்து சொல்லி ஆகணும், பாராட்டியே ஆகணும். இதுக்கு முன்னாடி கடந்த வருடம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி பாதிப்பு வரத்துக்கு முன்னாடி அரசு எல்லா விதமான முயற்சிகளையும் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் பேரிடரில் வந்து நம்ம வந்து மீள முடியாது. அதை தடுப்பதை நம்ம வந்து கையாளலாம். அதுக்காக வந்து அரசு எல்லா துறையிலையும் வந்து முயற்சி எடுத்து வச்சிருக்கிறாங்க. உண்மையிலே பாராட்டக்கூடியது. அரசு அதிகாரிகளோடு சேர்ந்து நாமளும் கை கோர்த்து இந்த பேரிடர் காலங்களில் வந்து நம்ம உதவி செஞ்சோம் அப்படின்னாச்சுன்னா அரசுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி ரொம்ப யூஸாக இருக்கும். ஏன் அப்படின்னாச்சுன்னா அரசு துறையை சார்ந்த அதிகாரிகளை மட்டும் வந்து பேரிடர் காலங்களில் மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். பொதுமக்களாகிய நாமும் வந்து இந்த பேரிடர் காலங்களில் வந்து மக்களுக்கு அதிகமாக நம்ம உதவி செஞ்சோம் அப்படின்னாச்சுன்னா அவங்கள நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாக்கலாம். பேரிடர் என்பது எந்த நேரமும் எந்த இடத்திலையும் எப்படியும் நடக்கலாம். அரசு அதிகாரிகள் வருவதற்கு முன்பாக பொதுமக்களாகிய நாம் அந்த இடத்தில் இருந்து பேரிடர் ஏற்பட்ட இடத்தில் நாம் பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளை செய்தோம் என்றால் பேரிடத்தின் மூலமாக பாதிப்பை நாம் குறைக்கலாம். அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நாம் செய்யலாம். நெல்லையப்பர் கோயிலுக்கு செல்லக்கூடிய சாலை இன்னும் ஓப்பன் ஆகவில்லை என்று நினைக்கிறேன். ஆமாம், பிளாக் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. அங்கேயும் சாலை பைக்கு வாகனம் எந்த விதமான பைக்காக இருந்தாலும் சரி ஆட்டோவாக இருந்தாலும் சரி செல்வதற்கு அனுமதி இல்லை. சுற்றி மறைச்சி வச்சுருக்காங்க. நம்ம அதனால் அங்கேருந்து நாங்கள் மீண்டும் தெப்பக்குளம் ரோட்டோடி வர்த்தக மையத்துக்கு கிளம்பி போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். இந்த வீடியோ எடுக்கும்போது இரவு நேரத்தில் மழை இல்லை. அதனால் திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்கேயும் மழை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. லைட்டாக ஒரு துளி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மழை தூறல் இருக்க தான் செய்யுது. பரவலாக திருநெல்வேலி மாவட்டங்களில் எல்லா இடங்கள்லையும் மழை தான். இப்போ என் கூட இருக்கக்கூடிய ஒரு சில ஃப்ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க வந்து எங்கே போயிருக்காங்கன்னா எங்கள் கூட ஸ்டே பண்ணாமல் அவங்க வந்து முக்கூடலில் நிறைய வேலை செய்கிறாங்க. ஏன்னா அங்கே தாமிரபரணி ஆறு எங்கள் பெரிய இதில் டேம் திறந்து விடக்கூடிய பகுதியில் தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து ரிசீவ் பண்ணுறதுக்காக என்னுடைய நண்பர்கள் ஆப்தமித்ரா நண்பர்களும் அரசு துறையை சேர்ந்த அதிகாரிகளும் அங்கே முக்கூடலுக்கு சென்றிருக்காங்க. இப்போது நான் வீடியோ கவர் பண்ணக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி இருக்கும். இந்த நேரத்துலையும் அரசு துறை அதிகாரிகள் வந்து இரவு பகல் பாராமல் வந்து வேலை செய்கிறாங்க. நானும் என்னுடைய ஃப்ரெண்டு எல்லாரும் இன்றைக்கி திருநெல்வேலி தாங்க ஸ்டே பண்ண போகிறோம். எந்த இடத்துல ஸ்டே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முன்னாள் பொருட்காட்சி திடல், அதாவது திருநெல்வேலி மாநகராட்சியுடைய வர்த்தக மையம். இதுதான் முன்னாள் வந்து பொருட்காட்சி திடல். இப்போ வந்து பெருசாக பில்டிங் கட்டிட்டாங்க. இங்கே தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். இந்த ஐந்து வாகனம் நிற்கி பாருங்கள், பெரிய வண்டி. இந்த பெரிய வண்டிக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா போட்டு. அரசு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வந்து மக்களை எப்படியாவது பேரிடர்லேருந்து காப்பாற்றணும்னு சொல்லி நிறைய முயற்சி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போதைக்கு ஐந்து போட்டு மட்டும் இரவு நேரத்தில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, நல்ல திறமையான மக்களை காப்பாற்றக்கூடிய நீச்சல் அடிக்கக்கூடிய மீனவர்களும் வந்திருக்கிறாங்க. இந்த கெட்டடத்தில் தான் யாரெல்லாம் தங்கியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேரிடர் மேலாண்மை ஆப்தமித்ரா தன்னார்வலர், அரசு துறை அதிகாரிகள், அந்த போட்டு ஓட்டக்கூடியவர்கள் எல்லாருமே இங்கே தான் தங்கியிருக்கிறாங்க.
யாரெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தாச்சுன்னா, எல்லாருமே வந்து நம்ம வீடியோ எடுக்கக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு பன்னெண்டரை மணிக்கு மேலே இருக்கும். எல்லாருமே வந்து ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டாங்க. ஒரு சில ஆட்கள் முழிச்சு இருக்கிறாங்க. பேரிடர் காலங்களில் நாமும் அரசு அதிகாரிகளோடு சேர்ந்து பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோ வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.